அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநில மையத்திலிருந்து மதுரை மாவட்டத்துக்கு கேலண்டர்கள் அனுப்பியதாக முதலிலே ஒரு செய்தியை மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அதேபோல் கேபிஎன் டிராவல்ஸிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக ஒரு செய்தியும் வரப்பெற்றிருந்தது. மதுரை வில்லாபுரத்திலே உள்ள K P N travels K P N parcel service மூலமாக நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களிலே மதுரை மாவட்ட தலைவர் கேபிஎன் டிராவல்ஸை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்னங்க வந்துருச்சா, கேலண்டர் அனுப்பிச்சிருக்காங்க சென்னையிலிருந்து என்று அடிக்கடி கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். அவர்கள் ஐயா வந்தவுடனே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்று ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று ரெண்டு ஐம்பது மணி அளவிலே கேபிஎன் பார்சல் சர்வீஸிலிருந்து ஐயா உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்று அவர்களும் இப்போ எல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் செய்தி அனுப்புகிறார்கள். அந்த வகையிலே மதுரை மாவட்ட தலைவர் கேபிஎன் பார்சல் சர்வீஸுக்கு நேரடியாக சென்று அந்த பதினெட்டு எண்ணிக்கையிலான மதுரை மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்த பதினெட்டு எண்ணிக்கையிலான கேலண்டர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய கேலண்டர்களை பெற்று வந்துவிட்டார். இன்று திங்கட்கிழமை காலையிலே இந்த மெசேஜ் வந்து எடுத்திருந்தார். இன்று நிறைய அலுவலர்கள்லாம் இன்று வந்திருந்தார்கள், ஓய்வூதியர்கள் அனைவரும். மாவட்ட மையத்திலே மாநகர் கிளையின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. இன்று காலையில் இந்த செய்தி கிடச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அது கிடைக்கல. சரி, இன்று மாலையிலேயாவது கிடைத்ததே என்று அந்த பதினெட்டு கேலண்டர்களையும் கேபிஎன் பார்சல் சர்வீஸிலிருந்து வில்லாபுரத்திலிருந்து மதுரை வில்லாபுரத்திலிருந்து பெற்று வைத்து கொண்டு வந்து விட்டார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் அந்த கேலண்டர். இப்பொழுது உங்களுக்கு அந்த கேலண்டர் காண்பிக்கப்படும். கேபிஎன் டிராவல்ஸுக்கு நேரடியாக இன்று ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலரை ஐந்து மணி வாக்கிலே சென்று அங்கிருந்த அந்த பார்சல் சர்வீஸ்காரர்கிட்ட விசாரிச்சதில் ஐயா உங்கள் பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எண்பது ரூபாய் அதற்கான பணத்தொகை செலுத்திவிட்டு அதனை பெற்று வந்து விட்டார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். நீங்கள் பின்புறம் பார்த்து கொண்டிருப்பது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள கேலண்டர் ஆகும். இது மதுரை மாவட்டத்திலே உள்ள மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய நான்கு கிளைகளுக்கும் கூடிய விரைவிலே அவர்களிடமிருந்து சொல்லி நபர்கள் வந்து பெற்றுச் செல்லும்படி சொல்லி அனுப்பி அதனை அவர்களுக்கு விநியோகிக்கும் வண்ணம் உரிய நடவடிக்கைகளை மதுரை மாவட்ட தலைவர் மேற்கொண்டுள்ளார். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
சென்னை அண்ணா நகரில் உள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாநில மையத்திலிருந்து இன்று பதினெட்டு கேலண்டர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய சங்க கேலண்டர்கள் பதினெட்டு எண்ணிக்கையில் மதுரை மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கேபிஎன் பார்சல் சர்வீஸில் அதை மதுரை மாவட்ட தலைவர் சென்று எடுத்து டெலிவரி எடுத்து வந்து விட்டார். அதில் சொல்லப்பட்டிருக்கும் வாசகங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்ற விதத்திலே அந்த கடிதத்திலே கண்டிருந்த கண்டென்ட்ஸ் தற்பொழுது படிக்கப்படுகிறது. அன்புடையீர் வணக்கம், நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்காட்டி தங்கள் மாவட்டத்திற்கு பதினெட்டு எண்ணிக்கை பார்சல் மூலம் அனுப்பப்படுகிறது. இந்த ஆண்டு இலவச நாட்காட்டி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாட்குறிப்பு அனுப்பி வைக்கப்படும் போது விலை விவரம் மற்றும் அனுப்ப வேண்டிய மொத்த தொகை விவரங்கள் தெரிவிக்கப்படும். நாட்காட்டி பெற்றுக்கொண்டமைக்கு இணைத்துள்ள படிவத்தில் ஒப்புகை அளிக்க கோரப்படுகிறது அப்படின்னு மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் கையெழுத்து போட்டு இந்த கடுதாசியை அந்த பதினெட்டு கேலண்டரோட இந்த கடுதாசியும் இணைக்கப்பட்டிருந்துச்சுங்க. மதுரை மாவட்ட தலைவர் வந்து பெறப்பட்ட கேலண்டர்களுக்கு ஒப்புதல் போட்டு இன்றே கையெழுத்து போட்டு வச்சுட்டாரு. இது நாளைக்கு அனுப்பப்படும்.